குதிரைகளுக்கு போடக்கூடிய நாலு விதமான குதிரை வண்டிகள் விற்பனைக்கு வந்திருக்குது. மூணு குதிரைகள், ரெண்டு பெண் குதிரை, ஒரு ஆண் குதிரை, அனைத்தும் சேலம் அருகில் அனைத்தும் விற்பனைக்கு வந்திருக்குது. அதனுடைய ஒவ்வொரு விலையும் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம் வாங்க.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
ஆனால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குரங்கு தட்டா. பெரிய குதிரைக்கும் போடலாம், சின்ன குதிரைக்கும் போடலாம். முன்னால் இருக்கிற ரெண்டு ஏறுகால் மட்டும் தான் மாற்றணும். வண்டி தரமாக இருக்குது. இதனுடைய விலை அவர் சொல்கிறது இருபதாயிரம் ரூபா சொல்கிறாரு. சேலம் அருகில் இருக்க வேணுங்கிறவங்க கால் பண்ணி பார்த்துக்கலாம், இல்லை நேர்லேயும் வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு தரமான வண்டி, விலை இருபதாயிரம் ரூபாய். அடுத்த வண்டி பாருங்கள். இது நாலாள் பற்ற. இது பெரிய குதிரைக்கும் போட்டுக்கலாம், நாட்டு குதிரைக்கும் போட்டுக்கலாம். இதில் எந்த வேலைப்பாடும் இல்லை, வண்டி தரமாக இருக்குது. இதனுடைய விலை அவர் சொல்கிறது முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப தூரமாக இருந்து நீங்கள் கேட்குறது யாராவது இருந்தால் லாரி புக்கிங் ஆஃபீஸில் கூட அனுப்பலாம். பணம் வந்து என் அக்கௌண்ட்டில் போட்டால் கூட நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். இல்லை வந்து நேர்லேயே பார்த்து நாம் முன்ன பின்ன விலை பேசிக்கலான்னு வாங்க, உங்களை நேரில் கொண்டு போய் காட்டுறேன். வண்டி நல்லா இருக்குது. அவர் சொல்கிற விலை முப்பத்தஞ்சாயிரம், முன்ன பின்ன அனுசரித்து கேட்டு வாங்கி கொடுக்குறேன். வண்டி நல்லா தரமாக இருக்குது. நாலாள் பற்ற அருமையான வண்டி. வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாமல் கால் பண்ணுங்கள். அர்ஜென்ட் சேல், இது சேல் ஆகிடும். வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டிக்கு போடக்கூடியது, அதாவது சைக்கிள் தட்டால் கண்ணுக்குட்டிக்கு மாட்டக்கூடிய சைக்கிள் தட்டா. விலை வெறும் ஆறாயிரம் ரூபா. இந்த வண்டியில் எந்த வேலைப்பாடும் இல்லை, வெறும் ஆறாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க உடனுக்குடனே முழு பணம் போடுங்க. வண்டி பார்சலை வேணுன்னா கூட லாரி புக்கிங் ஆஃபீஸில் அனுப்பிக்கலாம். இல்லை நேர்லேயே பார்க்கணுன்னா கூட வந்து பார்த்து வாங்கிட்டு போயிடுறீங்களா. இதனுடைய விலை வெறும் ஆறாயிரம் தான் சொல்லியிருக்காரு. அந்த ஆறாயிரத்தில் குறைக்க மாட்டார். ஏன்னா சொல்கிறதே ரொம்ப கம்மியான விலை. இது பார்த்திங்கன்னா பெரிய குதிரை, அதாவது காட்டுவாடிக்கு போடக்கூடிய சைக்கிள் தட்டா. இதனுடைய விலை வெறும் ஏழாயிரம் ரூபா தான் சொல்கிறாரு. இதில் சும்மா ஒரு சில வேலைப்பாடுகள் இருக்குது, அதை நீங்கள் செஞ்சுக்கணும். மற்றபடி வண்டி நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெறும் ஏழாயிரம் ரூபா மட்டும்தான், அதில் எதுவும் குறைக்க முடியாதுங்க. வண்டி நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க நேரில் பார்த்து வாங்கலாம். இல்லை நீங்கள் இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு வேணும்னா கூட லாரி புக்கிங் ஆஃபீஸில் போட்டு கூட உங்களுக்கு பார்சல் அனுப்பி வைக்கலாம். பணம் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் இடத்துக்கு வந்து சேர்கிற மாதிரி நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுக்குறோம். அடுத்தது மூணு குதிரைங்க இருக்குது, வாங்க பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா அப்ளக்கு. இது வந்து ஆண் குதிரை, நாற்பத்தி ஒம்பது இன்ச்சு உயரம் இருக்குது. வண்டி பழக்கம் தெளிவாக உள்ளது. ஏதோ ப்ரைஸுக்கு கூட போயிருக்குன்னு சொன்னாங்க ரேஸுக்கு. வண்டி அருமையாக போகக்கூடிய ஒரு ஆண் குதிரை. இது பார்த்திங்கன்னா பெண் குதிரை. இது வந்து குமேத் கலரு. இது எட்டு மாதம் செனையாக இருக்குது. ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது. கடியில் உதல்ல ஏர் சவாரி பழக்கம் இருக்குது, வண்டி பழக்கமும் இருக்குது. இதனுடைய விலை அவங்க சொல்கிறது வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். எல்லாமே அர்ஜென்ட் சேலு தான். டக்கு டக்குன்னு வியாபாரமாக ஆகிடும். வேணுங்கிறவங்க முன்பணம் போட்டு மு இதை பதிவு பண்ணிக்கலாம். இந்த குதிரை அப்ளக்கு, இதுவும் பெண் குதிரை தான். இதில் ஒன்பது சுழி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் மஸ்தகம் இல்லை, ரெண்டு மஸ்தகமும் இல்லை. பட்டு மற்ற சுழியெல்லாம் இருக்குது. மஸ்தகம் மட்டும்தான் ஃபால்ட்டு. ஆனால் மஸ்தகங்கிறது தப்பான சுழி தான். பட்டு இதனுடைய விலை வெறும் இருபதாயிரம் தான் சொல்கிறாரு. ஏன்னா மஸ்தகம் பிரச்சனை இருக்கிறனால. குதிரை வண்டி பழக்கம் இருக்குது.
ஏர் சவாரி பழக்கம் இல்லை, கடி இல்லை, உதை இல்லை, செனக்கி விட்டுருக்காங்க, எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. எல்லாமே அர்ஜென்ட் சேல் தான். அந்த நாலு வண்டிங்க, இந்த மூணு குதிரைங்க எல்லாமே அர்ஜென்ட் சேல். ரொம்ப தூரமாக இருந்து பார்க்குறவங்களுக்கு லாரி புக்கிங் ஆஃபீஸ் மூலியமாக கூட அனுப்பி வைக்க முடியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.